வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கிளைமேட் பார்த்தீங்களா? காலையிலே அது நல்ல மழை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் பட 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 படம் பெஞ்சு ஓஞ்சிச்சு. பதினஞ்சு நிமிஷம்லாம் தண்ணியெலாம் நிற்காது, ஓரளவு போயிடும், அங்கெல்லாம் நிற்கும். அப்படியே ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. நல்ல மழை. ஆனால் காலைல எந்திரிக்க பார்த்தா டல்லாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மழை பெய்யுமா பெய்யாதா தெரியல. ரைட், இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நம்ம வீட்டில் பையன் இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ நானும் என் பையனும், என் பையன் சிக்கன் லவர், நானும் சிக்கன் லவர். ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கி வந்து ஒய்ஃபில் கொடுத்துருக்கேன். ஒரு தொக்கு மாதிரி பண்ணிவிடுமா, சாப்பாடு பண்ணி நானும் ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம். எங்கள் ஒய்ஃபு காய்கறிலாம் இருக்குது, அதை போட்டு ஒன்று சமைச்சிருவாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி அதையும் சொல்லுங்கள். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ வெளியே போயிட்டு வந்தேன், ஒரு சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு வந்தேன். ஓகே, என்ன சமையல் பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் தேங்காய் பால் புலாவ் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். என் பையன் வேணாம் டாடி, அதெல்லாம் வேணாம், சாப்பாடு ரசம் சிக்கன் தொக்கு போதும்ட்டான். டாடி தேங்காய் பால் புலாவ் சூப்பராக பண்ணுவேன் நான். வீட்டு அரிசிலேயே வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு அழகாக பண்ணுவேன். இன்னும் என்ன பண்ண போகிறேன்?
சிக்கன் கிரேவி பண்ண போகிறேங்க.
சிக்கன் கிரேவியா?
ஆமாங்க.
சரி, சிக்கன் கிரேவி ரசம் இல்லை.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
சரி, கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கா, வாங்கின்னு வரவா?
இல்லை, பரவாயில்ல விடுங்க.
கடைக்கு போனால் மறந்துட்டேன், நான் ஒன்று மறந்து போயிடுது. சரி, ஓகே, வரட்டும். இன்றைக்கி Chettinadu Chicken Gravy பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி பண்ணி, ஏற்கனவே நம்ம அதை வீடியோ போட்டிருக்கோம், அது எங்கே இருக்கு நம்மளுக்கே தெரியாது. சரி, இன்றைக்கி பார்க்குறவங்க ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? நான் பண்ணால் ஒரு மாதிரி பண்ணுவேன், எங்கள் ஒய்ஃப் வேறு மாதிரி பண்ணுவாங்க. பார்க்கலாம், போட்டுடலாமா?
ஆ, போட்டுடலாங்க.
Chettinadu chicken gravy.
பண்ணி வச்சிருக்கேன்.
ரைட், இன்றைக்கி ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி சிக்கன் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. நம்மளுக்கு நூறுரூவா போதும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, ஓகே, இதை கழுவி எடுத்து வச்சுருக்காங்க.
இதில் வந்து சின்னதாக ரெண்டு பீஸ் பிரிஞ்சி இலை, அப்புறம் லவங்கம் ரெண்டு, அப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கட்டை. இதை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம், இது என்னென்னா கட் பண்ண சொல்லவே இல்லையே. எத்தனை தக்காளி, எத்தனை வெங்காயம், எத்தனை பச்சை மிளகா?
இது இது வந்து பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய்,
ம், சரி, ஓகே ஓகே. ம்
ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு ஆட் பண்ணிடுறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா இதிலேயே பரட்டி விட்டாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், இப்போவும் கொஞ்சம் போட்டுட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள். ஸோ இதை மட்டும் என்னாச்சு,
வால்யூமாக அவ்வளோதாங்க இருக்கும், கோச்சிக்காதீங்க. நீ மனசுக்குள்ளே பேசிக்கிற.
அவ்வளோதான். இருங்க, நல்லாவே இதை பெரட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதோட வெங்காயம் தக்காளியோட நல்லா இதாகட்டும். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது வந்து செட்டிநாடு கரம் மசாலா நான் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் இது அந்த ஹோல் கரம் மசாலா இருக்கு இல்லையா, ஏலக்காய், பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதெல்லாமே போட்டு லேசாக, எண்ணெயில் கிடையாது, லேசாக வெறும் வாணலியில் வறுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், நிறைய போட்டோன்னா ரொம்ப ஹெவியாக மசாலாவாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரட்டி.
ஸோ போட்டோன்னே வாசனை வருதா?
ஆமாம்,
இந்த ஹோட்டல் வாசனை வரும். கடை மசாலா தூள் எதுவுமே கிடையாது.
ஆஹா, எதுவுமே கிடையாது.
கடை மசாலா தூள் எதுவுமே இல்லை. வீட்டில் பண்ண அந்த இந்த கரம் மசாலா சொல்லலாம், வீட்டில் எல்லாமே கலந்து பண்ணதால் அது போட்டோடனே அந்த ஒரு அஞ்சப்பர் ஹோட்டல் வாசனை வரும்.
ஆமாம், நல்ல வாசனை வரும். கொஞ்சம் இது வதங்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஏற்கனவே கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடுச்சு. நம்ம ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறமா மிளகுத்தூள் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி போட போகிறோம், அவ்வளோதான்.
வைக்க போறியா?
ஆமாங்க, ரெண்டு விசில் வச்சா போதும். ஏற்கனவே வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துடும், ஹார்டாக இருக்காது, நல்லா இருக்கும். அவ்வளோதான்,
சில சமயம் சிக்கன் வேகும் வேக இது போட்டால் நல்லா வந்துடும்ல.
நல்லா வெந்துடும்.
ஓகே, வாசனை தாங்க முடியல, பக்கத்தில் நிற்கிறேன் இல்லையா. காலையில் எதுவும் சாப்பிடல,
டைரெக்டாக சீக்கிரமாக சாப்பிடலாம்.
டைரெக்டாக மத்தியானம் சாப்பிட்லான்ட்டு என் பையன் சொல்லியிருக்கான், உனக்கு பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற கொலஸ்ட்ரால் பேர்ன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நீ சாப்பிட்ற சாப்பாடெலாம் பாதி சாப்பிடு. இப்போ வந்து ஆக்சுவலாக நேற்று நான் எத்தனை தோசை சாப்பிட்டேன் காலைல?
ஒன்று
ஒரு தோசை. பசி எடுக்கிறப்போ என்ன பண்ணுவேன்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி வெள்ளரிக்காய், ஆரஞ்சு எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் நான். அப்பப்போ சாப்பிட்டுனே இருக்கிறது நான்.
இன்னும் கொஞ்சம் ஆகணுமா? ரைட், நீ என்ன பண்ணுற?
நான் வந்து இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கா கிரேவி மாதிரி பண்ண போகிறேன்.
என்ன காலிஃப்ளவர்?
ஏன்னா இப்போ கிரேவி வந்து ஆக்சுவலாக நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாமே பண்ணுறோம் இல்லையா, அது எண்ணெய் கம்மியாக பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், காய்கறி எல்லாம் கட் பண்ணி குக்கரில் போட்டேன்.
ம்
அதுலேயே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட போகிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து எண்ணெய் கம்மியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஐடியா தான்.
ஓகே, பண்ணு பண்ணு. நீ என்ன சாப்பிட்ற சாப்பிடு. ஓப்பன் ஆகும், கேஸ் இருக்கே.
இல்லை இல்லை ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான், போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. பாருங்க, செம்மையாக ஆயிடுச்சு.
ம் சூப்பர் ஆயிடுச்சு. வாசனையாக இருக்குது.
இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு தடவை ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லோலியாக வச்சுக்கலாம்.
என்ன போட போகிறேன்?
மிளகுத்தூள் மட்டும் போடணும், அவ்வளோதான்.
பார்த்து மேலே கூட்டிக்காத,
சுற்றி
சுட்டுக்குனியா?
ஆ மிளகுத்தூள் இங்கே பாருங்கள், கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆல்ரெடி எல்லாம் வெந்துருச்சு, நல்லா ஆயிடுச்சு கிரேவி.
சாப்பிட்டு வந்துச்சு இல்லை?
ஆ பாருங்க,
இது சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரைட், ஓகே, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சின்ன பீஸ் எடுத்து வை, எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்கள்.
கொஞ்சம் ஆறட்டும்.
நான் வந்திருக்கேன்.
ஒரு பீஸ், ஒரே ஒரு பீஸ் வேக வச்சு கொடுத்துருக்காங்க, எப்படின்னு பார்க்கலாம். அந்த தூள் போட்டிருக்காங்க இல்லையா, சீரகம், சோம்பு, மிளகு, லவங்கம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் இவ்வளோ போட்டு கடையில் லைட்டாக வறுத்து அது பொடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்போ எது பண்ணாலும் இது கொஞ்சம் போட்டுருக்காங்க. செட்டிநாடு மசாலா நல்லா வெந்திருக்கே, வெந்துட்டுருக்கு.
ஆ ஆஃப் பண்ணிட்டுங்களா?
ஆ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க. வெந்து சாப்பிட்ரு ஆஃப். எனக்கு ஒரு என்ன பழக்கம்னா, சிக்கன் சாப்பிட்டா முழுங்க மாட்டேன். கொஞ்சம் சாஃப்டான பீஸ் தான் முழுங்கிடும். மற்றபடி சிக்கன் கச்சி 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 முருங்காய் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? நல்லா கடிச்சு துப்புவீங்க இல்லையா? சேம் ஃபார்மில் இருந்து சிக்கன் நான் முழுங்க மாட்டேன். கடிச்சி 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 மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் துப்பிடுவேன். கொஞ்சம் இதெல்லாம் இது இந்த சக்கையெல்லாம் துப்பிடுவேன் நான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே,
ஏங்க இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள்?
என்னது?
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு கடிச்சு கடிச்சு துப்பிடுவேன், இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
ஐயோ தப்பாக சொல்லிட்டேண்ணா. நான்லாம் கட் பண்ணலாம் என்ன ஆகுதோ அதான் நான் பேசுகிறது. நான் கட்சி துப்போம், நீங்கள் கட்சி முழுங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இப்போ நான் வெயிட் போட்டு பார்த்தேன், மேலே போயிட்டு நைன்டி நைன்லேருந்து இறக்குனா ஒரு நைன்ட்டி சிக்ஸ் வந்தேன். அப்புறம் வந்து ninety five point five hundred வந்தேன். ஐயோ மேலே நான் கேமரா தும்ப மறந்துட்டேன். இப்போ நான் வெயிட் போட்டு பார்த்தேன், எவ்வளோ சொன்னேன்?
Ninety four.
Ninety four, கரெக்டாக நைன்ட்டி ஃபோர் இருக்கேன். வாக்கிங் ரொம்பலாம் போகிறது கிடையாது, எக்ஸசைஸ் ரொம்பலாம் பண்ணுறது கிடையாது. காலைல ஒரு பத்து ரவுண்டு இங்கே மழை பெஞ்சாலும் போகலாம். அதுவும் நேற்று போனேன், நேற்று ஈவினிங் போனேன். தொண்ணூற்றி நாலு கிலோ இருக்குங்க. நான் டெய்லி நான் அப்டேட் பண்ணுறேன். தொண்ணூற்றொம்பதுல தொண்ணூற்றி நாலு வந்துட்டேன். இன்னும் ஒரு பத்து கிலோ குறைச்சா நம்மளுக்கு போதும். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் சாப்பாடு ரசம் ஆகிடுச்சா? ரசம் பண்ணிட்டு இருக்கியா? அவ்வளோதான் இன்றைக்கி. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
கேட்டுச்சு அவன் சொன்னது. பை.